ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மெடிசன் இது பார்க்கலாம் நம்ம. இது ரொம்ப நல்லது. அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வாழைத்தண்டு சூ ஜூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுதான். இதில் எதுக்கு நான் இப்போ சொல்கிறேன்னா, உடம்பு சரியில்லாதவா தான் சாப்பிடணும், கிட்னியில் ஸ்டோன் வந்தவா தான் இது குடிக்கிறா, அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட நம்ம நவடேஸ் வந்து நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, யாரும் வந்து இதை யூஸ் பண்ணுறது கம்மியாயிட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா யாரும் பசங்க சாப்பிட மாட்டேங்கிறா, கருமி இதோ இல்லை நல்லா கூட்டோ பண்ணாக்கா. நான் கூட அந்த ரெசிபிஸ் மேலே கொடுத்துருக்கேன், நான் இதில் கொடுக்குற இன்ஃபர்மேஷனில் பாருங்கள். இது எவ்வளோ நார் சத்து இருக்கிறதா இருக்குது, அதை யூஸ் பண்ணாமல் சாப்பிடாம நம்ம யூஸ் பண்ணுறோமோன்னு இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், இதை மந்த்லி ஒன்ஸாவது, பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை, அதாவது மந்த்லி ஒன்ஸாவது இது மாதிரி ஜூஸ் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு டம்ளரில் தான் இருக்கும், குழந்தைகள் குடிச்சிடும், ஒன்றும் டேஸ்ட்டாகவே இருக்காது. ஸ்பெஷலாக உப்பு போட்டு கொடுத்தா குடிச்சிடும் பசங்க. அதனால் அது மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சத்து உடம்புல சேர்ந்துடும். அதுக்காக நான் சொல்கிறேன், நமக்கு தான் கொஞ்சம் வேலையை தவிர்த்து குழந்தையில வந்து அது நச்சு நச்சுன்னு சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுத்துங்கன்னு வச்சுக்கோ, இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது வந்து உடம்புக்கு வந்து அந்த கிட்னி ஸ்டோன் வந்தால் தான் சாப்பிடணும்னு என்ன, வருமுன் காப்பான் தானே நமக்கு எப்பயும் நல்லது, அதுக்கு தான். ஸோ இதை மாதிரி வந்து நான் தண்டு வாங்கிக்கோங்க. நம்ம அருவாமனையில் கட் பண்ணாக்க என்னாகும், நார் கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி நறுக்கி நறுக்கி இப்படி சொயிட்டி சொயிட்டி எடுத்துடலாம். பட் நம்ம இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாம் போர்டில் கட் பண்ணுறோம், பத்தாது. அதனால் இப்போ லைட்டாக ரொம்ப அழுத்தாமல் கட் பண்ணிங்கன்னா, இப்போ எடுத்தது பார்த்தீங்கன்னா படல் படலாக அப்போ வந்துடும். அப்படி ஃபுல் ஃபுல்லாக கரும்பு மாதிரி எல்லாத்தையும் எடுத்துருங்க. ஸோ நடுவில் இருக்க சாஃப்ட்டு தண்டு மாத்திரம் உங்களுக்கு இருக்கும். நான் சாஃப்ட்டுன்னு சொல்கிறதே வந்து ஃபைபரோட தான் இருக்கும். பொதுவில் நீங்கள் பண்ணும்போது நரக்கு நரக்குன்னு அந்த தண்டு கட் பண்ணுறதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்லா நடுவில் இருக்கிறது மாத்திரம் அந்த காமிச்ச இல்லையா, அந்த சோறு இல்லை சோத்து பத்துறேன்னு சொல்லுவா, அதை நம்ம இதெல்லாம் பூ தொடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அது மாதிரி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இதை இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கணும், அதில் மாட்டின்றதுனா கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம நறுக்கிறதுக்குள்ளேயுமே இது கொஞ்சம் கருத்து போகும். But no other go, cut பண்ணி தான் ஆகணும், கருத்து தான் போகும் கொஞ்சம். வேணா லைட்டாக நம்ம வாழைப்பூ போட்டு வைக்கிற மாதிரி லைட்டாக மோர் கலந்த தண்ணியில் வேணால் போட்டு வைக்கலாம். பட் கலர் வருதுனால ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இப்போ பண்ணி உடனே குடிச்சிட போகிறோம். ஏன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஸ்லைட்டாக கழினிற மாதிரி இருக்கும். It's okay, மருந்து லைட்டாக சால்ட்டு போட்டு குடிச்சிட வேண்டியது தான். ஸோ இந்த மாதிரி பொறுமையாக எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ உங்காத்துக்கு இந்த மாதிரி நிறைய இருந்தால் கூட நம்மளுக்கு ஒரு நாலு டம்ளர் தான் வரும் இதில் ஜூஸ். அதனால் நீங்கள் லிபரலாக வந்து ஒருத்தருக்கு ஒரு டம்ளர்னு வச்சுட்டா ஒரு தண்டு கடையில் நார்மல் சைஸ் விற்பான், ஒரு அரை அடி முக்கால் அடின்ட்டு, அது வாங்கிட்டு வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். சரியா? இது நார்மலாக நம்ம இதை மாவெல்லாம் அரைக்கிறோம்ல, கொஞ்சம் ஹைட்டான ஜார் அதில் போட்டுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஓகே, உங்களுக்கு ஆஸ் you wish எதுலேயும் ஒரு இடத்துல போட்டு தண்ணி விட்றது அரைக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல சுற்றிக்கோங்க, அதுக்கப்புறமா தண்ணி வந்து இது பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் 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 அரைக்கலாம். இல்லை அந்த மீடியம் சைஸ் ஜாரில் போட்டுட்டு தூளாக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கிறனாலும் உங்களுக்கு இஷ்டம் தான். அது எப்படியோ ஒன்று நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க இதை.
இவ்வளோ மையாக அரைச்சிக்கணும், சரியா? இப்போ நம்ம இந்த வடிகட்டி மாதிரி பெருசாக வச்சுருப்போம் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வடிகட்டுறதுக்கு. சின்ன டீ வடிகட்டிலாம் பத்தாது, நம்ம நிறைய வடிகட்ட போகிறோம் இல்லையா, அது பெரிய எடுத்து வச்சுட்டுருக்கேன் நிம்மதியாக. இதில் வந்து நீங்கள் இப்போ புழிஞ்சுட்டே இருந்தீங்கன்னாக்கா கீழே வந்து நமக்கு க ஜூஸ் கலெக்ட் ஆகிடும். நம்ம கருமீதாக சாப்பிட்டோன்னா இவ்வளோ ஃபைபரும் அழகாக சாப்பிடுவோம், ரொம்ப நல்லது. பட் இப்போ என்ன பண்ணுறது, அது குழந்தைகளுக்கு கஷ்டமாக இருக்கும், பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்னு சமயத்தில் அட்லீஸ்ட் உடம்புக்காக சேரட்டும் நம்ம இப்படி ட்ரை பண்ணுறது நல்லது. இது வந்து நல்லா இப்படி புழியும் போது என்னாகும், நமக்கே கையில் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஸ்பாஞ்சியாக அந்த இது வந்து என்ன சொல்கிறது, நாரெல்லாம் கையில் திக்காக படும். அதுக்கப்புறம் உங்களால் எடுக்க முடியாதபடி தோணும் போது கொஞ்சோண்டு வந்து இதில் இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஜெனரலாக நம்ம உப்பு போட்டு குடிக்கணும் இதை. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சோண்டு மிளகு பொடி கூட மேலே தூவிக்கலாம். பட் சால்ட்டு போட்டாலே ஓகேவாக இருக்கும். நம்ம முதல்ல வந்து மருந்து சாப்பிட்றோன்னு மனசில் வச்சுக்கணும். அது ஒரு வாயோ ஒரு ரெண்டு வாயோ குடிக்க போகிறோம், அதனால் டபக்குன்னு குடிச்சிடுறது பெட்டர். லைட்டாக சால்ட்டு போட்டு. அப்படியே உங்களுக்கு வேண்டுறதுன்னா மிளகு பொடி போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி ஃபுல்லாக வற்றிட்டு மாதிரி இருக்குது பாருங்கள், ட்ரையாக தெரியறது உங்களுக்கு. நம்ம புளி கரைக்கிறச்செல்லாம் புளி சக்கை மீறும் பாருங்கள், அந்த மாதிரி இந்த சக்கை மீறும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு கூட நீங்கள் இதை கலந்துக்கலாம். அப்போ என்னாகும், இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கும். அது சால்ட்டு போட்டு இப்போ கலந்தீங்கன்னா இன்னும் திரும்ப கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிற மாதிரி இருக்கும். அதையும் ஒட்ட புழிஞ்சிடலாம் நம்ம. மேலே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி கரைக்காதீங்க, ஏன்னா அப்போ கீழே வந்து உங்களுக்கு ஜாஸ்தி ஆகிடும். அரைக்கும் போதே நம்ம ஒரு டம்ளர் விட்டுட்டோம் இல்லையா, அதனால திரும்ப தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது வந்து நல்லா புழிஞ்சு வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி ஒட்ட ஒட்ட இவ்வளோ டைட்டாக புழிஞ்சிக்கோங்க, சரியா? அந்த இது வந்து நம்ம செடி உரம் கிரம் போடுறீங்க, நீங்கள் வீட்டில் உரம் தயாரிக்கிறீங்கன்னா அதில் போட்டுடலாம், ரொம்ப நல்லது அது செடிக்கும். இவ்வளோ எடுத்து வச்சுட்டோம் பாருங்க அந்த மாதிரி. ஸோ எத்தனை ஈடு இருக்கோ உங்களுக்கு அந்த மாதிரி ஒன்று ஒன்றே அந்த மாதிரி பண்ணி எடுத்துட்டுருங்க. இப்போ நம்ம இந்த பாத்திரத்துலேருந்து டம்ளரில் விட்டுறனா தெரியும் உங்களுக்கு. பாருங்க, அவ்வளோதான். இதை எடுத்து அப்படியே குடிச்சிட வேண்டியது தான். ஸோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பண்ணி குடிங்க, தயவு செஞ்சு ட்ரை பண்ணுங்க. நான் சொல்ல மாட்டேன். இதை ரெகுலராக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு நல்லது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. பாய்.